உடுமலை BRAMAGANAKULU சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம். ஐயா சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகளோட ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் மறுபடியும் உங்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மனிதனுடைய வாழ்க்கை ஒரு நொடி, ஒரு நொடியில் எல்லாமே காலியாகிறது, முடிஞ்சு போகுது. எவ்வளவோ சம்பாரித்து, எவ்வளவோ இந்த உலகத்தில் தேடி ஓடி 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 அலைஞ்சு பிள்ளைகளை சம்பாரித்து, பொருளை சம்பாரித்து, உறவுகளை சம்பாரித்து, நமக்கு எதெல்லாம் தேவையெல்லாம் சம்பாரித்து ஒரு நொடியில் முடிஞ்சு போகுது. அதுக்கு வந்து திருமூலர் சொல்கிறார், ஒரு மனிதன் தன்னுடைய மனித தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லி பல பல ப வகை வகையான பதார்த்தங்களை செஞ்சு கொடுக்க சொல்லி அது புசிக்கிறான், அதாவது சாப்பிட்றான். அதில் பார்த்தீங்க அப்படின்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்தது என்றார், கிடக்க படுத்தார் கிடந்தொழிந்தாரே அப்படிங்கிறார் திருமூலர். ஒரு மனிதன் அடப்பண்ணி வைத்தார். அடப்பண்ணி வைத்தார்னா என்ன? தன்னுடைய மனைவிட்டு சொல்லி வாய்க்கு ருசியாக சமைச்சு கொடுக்க சொல்லி, பதார்த்தங்கள் செஞ்சு கொடுக்க சொல்லி செஞ்சு கொடுத்து சாப்பிட்டாங்க ரெண்டு பேர். சாப்பிட்டதுக்கு பின்னாடி தன்னோட மனைவியோட சந்தோஷமாக இருந்தார். அதுக்கடுத்து பார்த்தா அந்த சந்தோஷம் முடிஞ்சதையுமே, ஏன்னா எனக்கு இந்த பக்கம் வலிக்குது, அந்த பாயச்சத்தை எடுத்து போடு, கொஞ்சம் படுக்கிறேன், என்னால் முடியலேங்கிறார். அந்த அம்மா உடனே அந்த பாயை எடுத்து அங்கே போடுறாங்க. என்ன நல்லா தானே இருந்தார், ஏன் இப்படி சரின்னு பாய் அந்த பாயில் அப்படியே படுக்கிறாரு. படுத்தவர் தான், முடிஞ்சு போச்சு. அப்படியே படுத்தவர் கிடக்க ஒளிந்தார். அதைத்தான் சொல்கிறார், அதைத்தான் வந்து சொல்கிறாரு, ஒரு நொடிடா உன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு. அப்போது மனுஷன் நம்ம வந்து இதை சிந்திக்கிறது இல்லையே, ஏதாவது நினச்சிக்கிட்டு ஏதாவது இது பண்ணிக்கிட்டு நம்ம அதுக்கு தான் சொல்கிறாரு, அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார், இடப்பக்கமே நோகுதென்று கிடக்க படுத்தார் கிடந்தொழிந்தாரே அப்படிங்கிறார். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இதையவே இதையவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இவர் சொல்கிறார், யாரு?
இதையவே சொல்கிறாரு சிவவாக்கியர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, சிவவாக்கியர் சொல்கிறாரு, ஓடம் உள்ள போதே ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போதே உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடமும் உடைந்த போது ஒப்பில்லாத வெளியிலே ஆடுமில்லை கோளுமில்லை யாருமில்லை ஆனதே. இது வந்து சிவவாக்கியர் சொல்கிறார். ஓடம் உள்ள போதே உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடுமில்லை கோளுமில்லை அனாதை அனாதைங்கிறார். அப்போது என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாதிரி வகை வகையாக சாப்பிட்டு அந்த மாதிரி வகை வகையாக வந்து நீ வந்து பொருளை தேடி ஆசைக்கு என்னுடைய ஆசைக்கு தகுந்த மாதிரி எல்லாம் தேடினாலும் நொடியில் உன் நாய் முடிஞ்சு போகுது. இறைவனை தேடுறதுக்கு உனக்கு வாய்ப்பே கிடைக்கிறதில்ல, அந்த சிந்தனை உனக்குள்ளே வர்றதில்ல. அதனால அந்த இறை சிந்தனையை கொண்டுட்டு வர்றதுக்கு நீ முயற்சி எடுத்து நம்மளுக்கு சீக்கிரமே முடிஞ்சு போயிருங்கிற ஒரு புரிதலை உனக்குள்ளே கொண்டு வந்து உன்னோட உடம்பு இருக்கிற போதே, இந்த உடம்பு இருக்கிற போதே இறைவனை பிடிங்க. இந்த இந்த உடம்பு இல்லை அப்படின்னு சொன்னால் இறைவனை பார்க்க முடியாது, இறைவனை தேட முடியாது. அப்போ அந்த இறைவனை தேடுற ஓடம் எதுனா இதுதான். இந்த ஓடம், இந்த உடம்பு வந்து இருக்கிற போதே இறைவனை இறுக்கி பிடிக்கிறதுக்கு வந்து வழி செய்யுங்க. அப்படி நீங்கள் அதை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே மேய்க்கிறதுக்கு ஆடு மாடெல்லாம் இருக்குது இந்த இக உலகத்தில். அங்கே போயிட்டா யாருமே இல்லை, ஆடும் இல்லை, அதை மேய்க்கிறது அந்த கோளும் இல்லை, எல்லாமே முடிஞ்சு நீ அனாதி ஆகிருவாங்க. அங்கே போய் ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. அதனால இப்போ இங்கே இருக்கிற போதே நீ அந்த இறைவனுடைய காலை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அவன் இறைவனுடைய இடத்துக்கு, அந்த ஒளி உலகத்துக்கு நீ போயிடுவ. அந்த ஒளியிலிருந்து வந்த நீ திருப்ப அந்த ஒளியோட போய் ஒளி ஒளியோட சேர்ந்துருவ. அப்போ உனக்கு அந்த மோட்ச முக்தி கிடைக்கும். அதனால ஓடம் உள்ள போதே உறுதி பண்ணி கொள்ளு நீ. இந்த ஓடம் உடஞ்சி போயிடுச்சுன்னா நீ அனாதி ஆகிருவ. அதனால வந்து இந்த இறைவனை, இந்த ஒளி ரூபத்தில் இருக்கிறவனை, இந்த பரமாத்மாவை இறுக்கி பிடிச்சிக்க இந்த உடம்பு இருக்கிற போதே அப்படின்னு சொல்லி போட்டு அவங்கெல்லாம் நமக்கு வந்து பல வழியிலையும் வந்து நமக்கு வந்து அறிவுகளை ஞானத்தை வர்றதுக்கு எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த உடம்பு இருக்கையிலேயே இந்த வாழ்வு நிலையற்ற வாழ்வு அப்படின்னு நினச்சி நம்ம நம்ம உடம்பு இருக்கையிலேயே அந்த இறைவனை இறுகி பிடிக்க வேணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஆத்ம வணக்கம்.